வாங்கிட்டாங்க. நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ இந்த இது தான் போடுறீங்க கும்பாபிஷேகம்.
ஓம் நமோ நாராயணாய.
அதுக்காண்டி முதல்ல அவங்க ஒன்றும் இல்லை, பிரச்சனை கிடையாது.
ஸ்ரீமன்னாராயணாய.
விவரம்
சரணம் சரணம் பிரபத்யே.
கையெழுத்து மட்டும்
ஸ்ரீமதே நாராயணாய நம.
10,000 ரூபா.
ரசீது தரல, கும்பாபிஷேகத்துக்கு.
ஸ்ரீசைலேசதயாபாத்திரம்
கொடுத்தோம்னா ரசீது கொடுப்பாங்க.
தீபக்தியாதி குணார்ணவம்
எவ்வளோ ரூபா கொடுத்தோம்னா
யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதர முனிம்.
பேர் சேர்ந்து கொடுத்தாங்க 10,000 ரூபா.
லக்ஷ்மிநாத சமாரம்பாம்
வாங்கினாங்க.
நாதமுனியே மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். त्वम् एव माता च पिता त्वमेव, त्वम् एव बन्धुः சகா त्वमेव, त्वम् एव வித்யா திரவிணம் त्वमेव, त्वम् एव சர்வம் மம தேவ தேவா. ஆருயிர் அன்னையும் நீயே, அருமை தந்தையும் நீயே, உறவும் சுற்றமும் நீயே, உதவிடும் நண்பனும் நீயே, கற்கும் கல்வியும் நீயே, சேர்க்கும் செல்வமும் நீயே, அனைத்தும் ஆன எந்தன் ஆதிதேவனும் நீயே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நம. நீளாதுங்கஸ்தனகிரி தடி சுர்தமுத்போத்யம் கிருஷ்ணம் பாரார்த்தியம் சம்ஸ்கிருதி சதசிர சித்தமத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் சரஜீ நிகழிதம் யா பலாத் கிருத்த புங்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். பேரன்பிற்குரிய பக்த கோடிகளே, ஆண்டார் அருளி செய்த இந்த திருப்பாவை என்பது 4000 திவ்ய பிரபந்தத்திலே இருக்கின்ற ஒரு சிறு பிரபந்தம். சிறு பிரபந்தம் ஏன் சொல்றேன்னா, இதில் 30 பாடல்கள் இருக்கின்றன. பாடல்கள் என்று இவற்றை சொல்லக்கூடாது. ஆழ்வார்கள் பாசுரங்களிலே 4000 பாசுரங்கள் இருந்தாலும், அதான் 4000 பாடல்கள் இருந்தாலும், அதை பாடல்கள் என்று சொல்லாமல் பாசுரம் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் பாடல் என்பது சாதாரணமான ஒரு பாட்டு. அதை ஆங்கிலத்தை சொல்லுகின்ற போது சாங்ஸ் என்று சொல்லுவார்கள், அப்படின்னா லிரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் திருப்பாவையினுடைய அந்த பாடல்களை எல்லாம் பாசுரம் என்று சொல்ல வேண்டும். பாசுரம் என்றால் தெய்வீகத்தன்மை உடையவை. ஆங்கிலத்தில் சொல்லுகின்ற போது இந்த பாவை பாடல்களை எல்லாம் ஹைம்ஸ் என்று சொல்லுவார்கள். அதாவது திவ்யகரமான பக்தி மிகுந்த பாடல்கள் அப்படின்றது அர்த்தம். அப்படி 30 பாடல்கள் இருந்தாலும் இந்த பாடல்களிலே கூறப்பட்டிருக்கின்ற அந்த பாவகையை பார்க்கிற போது அது அருமையான என் சீர் கழிநடி நெடி ஆசிரிய விருத்தம் என்ற ஒரு பாவகையிலே செல்லுகிறது. அது மரபு கவிதையாக இருக்கின்றது. நம்முடைய சங்கத்தமிழ் நூல்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது எல்லாம் அப்படி மரபு கவிதைகளாகத்தான் இருக்கும். ஆகையினாலே இதை சங்கத்தமிழ் என்றும் சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் இந்த பாடல்களிலே கூறப்படுகின்ற பரமன் யாரு? கிருஷ்ண பெருமான், அதாவது ஸ்ரீமன் நாராயணன் எனப்படுகின்ற மகாவிஷ்ணுவினுடைய அவதாரமாக, அதுவும் பரிபூர்ண அவதாரமாக இந்த நிலவுலகத்திலே தோன்றி வாழ்ந்து வந்தவர். ஆக அவரையெல்லாம் இந்த பெண்கள் நாடி சென்று நோன்பு நோற்கப் போகிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஆனாலும் இதனுடைய உள்ளர்த்தத்தை பார்க்கின்ற பொழுது இந்த பெண்கள் எல்லாம் ஜீவாத்மாக்கள், உயிர்கள். அவர்களெல்லாம் பரமாத்மாவாகிய கண்ணனை சென்று சேர வேண்டும். ஆகையினாலே நேராக யாரும் பொதுவாக அங்கே பரமாத்மாவை சேர்ந்து விட முடியாது. நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் என்னவென்றால், ஒரு ஆச்சாரியனை பற்றி கொண்டு அவர் மூலமாகத்தான் என்ன செய்ய முடியும், நாம் எந்த ஒரு நல்ல மார்க்கத்தையும் அடைய முடியும் என்பது நம்முடைய அந்த சம்பிரதாயத்தினுடைய அசைக்க முடியாத எண்ணம். ஆகையினாலே இங்கே
நாராயணா.
இங்கே ஆண்டாள் நாச்சியார் தான் அவரோடு பல பெண்கள் வருகிறார்கள். வருகின்றவர்கள் உள்ளே இருக்கின்ற பெண்களை அழைக்கிறார்கள். அந்த பாவை நோன்பு எனப்படுகின்ற மார்கழி விரதத்தை செய்வதற்கு அழைத்து கொண்டு செல்லுகிறார்கள் என்று பார்க்கிற பொழுது, அங்கே இந்த பெண்களையெல்லாம் வழி நடத்தி கொண்டு செல்லுகின்ற அந்த தலைவி போல இருக்கின்ற ஆண்டாள் நாச்சியார் தான் ஆசான், அதான் குரு. குருவை பற்றி கொண்டு என்ன செய்ய வேண்டும்? சிஷ்யர்கள் அவர் சொல்லுகின்ற மார்க்கத்தை சேர்ந்தால் அதை அப்படியே பின்பற்றினால் அந்த ஜீவாத்மாக்கள் என்கின்ற அந்த உயிர்களுக்கு பரமாத்மா என்கின்ற அந்த கடவுளை எளிதாக சென்று அடைகின்ற அந்த ஒரு நிலை ஏற்படும். இதுதான் இந்த முழு திருப்பாவையினுடைய உள்ளர்த்தமாக இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு இடத்திலேயும் ஒவ்வொரு விதமான அந்த பரம்பொருளை பற்றிய, பரமாத்மாவை பற்றிய அந்த நிலைப்பாடுகளை எடுத்து சொல்லிக்கொண்டு வருகிறார். அந்த பரமாத்மாவை பின்பற்ற வேண்டும் என்றால் அவரை வணங்க வேண்டும். அவரை வணங்க வேண்டும் என்றால் எப்படி வணங்குவது என்பதற்கு கூட நமக்கு அருமையான அந்த விளக்கத்தை கூட கொடுத்திருக்கிறார் நம்முடைய ஐந்தாவது பாசுரத்திலே. மாயனை மன்னும் வடுமதுரை மைந்தனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை, அதுக்கு பிறகு அப்படியே சொல்லி கொண்டு வந்து கடைசியா தூயவமாய் வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் என்று பாடுகிறார். ஆக நம்முடைய அந்த பாவங்கள் நம்மை அறியாமலே, நமக்கு தெரியாமலே கூட எவ்வளவோ தீய காரியங்களை நாம் செய்து விடுகிறோம். அதுதான் பாவங்கள் என்று சொல்லுகிறோம், தீய செயல்கள் என்று சொல்லுகிறோம்.
அப்படி இந்த பிறவியிலே மட்டுமல்லாமல் இதற்கு முன்பட்ட பிறவியிலே கூட நாம் பல பாவச் செயல்களை செய்து விட்டிருக்கலாம். எந்த செயலாக இருந்தாலும், செயல்னா கர்மான்றது அர்த்தம். அந்த கர்மாவை செய்கின்ற பொழுது யார் எந்த செயலை எந்த கர்மாவை செய்கிறாரோ அதற்கு ஏற்றவாறு பிரதிபலனை அடைந்தே தீருவார் என்பது அதுதான் தியரி ஆஃப் கர்மா என்று சொல்வார்கள். அது உண்டு என்பதை அழுத்தம் திருத்தமாக கூறுகின்ற நம்முடைய கோட்பாடு தான் இந்த விசிஷ்டாத்வைதம் என்ற இந்த கோட்பாடு. ஆகையினாலே அந்த பரமனை வணங்குவதற்குரிய வழிமுறைகள் கூறப்பட்டிருக்கின்றன. முதல் 5 பாடல்களிலே பரமாத்மா என்பவன் அங்கே வைகுந்தத்திலே இருக்கிறான். அதன் பிறகு திருப்பாற்கடலுக்கு வருகிறான். அதன் பின்னர் அவதாரம் எடுத்து பூமிக்கு வருகிறான். பூமிக்கு வந்தவன் எல்லா ஜீவன்களுடைய உடலிலேயும் உயிராக கறந்து இருக்கிறான், மறைந்திருக்கிறான். சில இடங்களிலே அவன் என்ன அர்ச்சாவதார மூர்த்தியாக, அதாவது ஒரு வடிவத்திலே காட்சியளிக்கிறான். திருப்பதியிலே பார்க்கின்ற பொழுது கிழக்கு முகமாக நின்று கொண்டு நின்ற கோலத்திலே சேவை சாதிக்கிறார். ஸ்ரீரங்கத்தை எடுத்துக்கொண்டோமானால் கிடந்த கோலம், படுத்த கோலத்திலே இருந்து கொண்டு சேவை சாதிக்கிறார். அதன் பிறகு சில இடங்களிலே நடந்த கோலம், நம்முடைய அந்த சிதம்பரம் பக்கத்திலே இருக்கின்ற அந்த ஊர், அல்லது அவர் காட்டுக்கு, ராமர் காட்டுக்கு செல்லுகிறார் அல்லவா, அவ்வாறு நடந்த அந்த தண்டகாரண்யத்திலே அவர் நடந்து சென்றது நடந்த கோலத்திற்கெல்லாம் உதாரணம் என்று சொல்லுவார்கள். ஆக அதை பற்றி சொல்லி இப்படிப்பட்ட பகவானுடைய நிலைகள் 5 என்று எடுத்து உரைக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட கருத்துகள் வேதத்திலே இருக்கின்றன. அப்படி வேதத்திலே கூறப்பட்டிருக்கின்ற நுண்மையான கருத்துக்களை, நுட்பமான கருத்துக்களை இவர் தன்னுடைய பாடல் மூலமாக வெளிப்படுத்தி இருப்பதனாலே தான் இதை என்னவென்று சொல்லுகிறோம், வேதம் அனைத்திற்கும் வித்து. வித்துன விதை. வேதங்கள் எப்படி வளர்ந்தன என்றால் இதுதான் விதை. இந்த விதை முளைத்து பெரிதாக மரமாகி வேதங்கள் என்று 4 பிரிவாக இருக்கின்றன என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆக அவ்வாறு பார்த்து வருகிற பொழுது 6வது பாசுரத்திலே தொடங்கிய அந்த பெண்களை எழுப்பிக் கொண்டு 15வது பாசுரம் வரையிலே என்ன செய்தார் ஆண்டாள் நாச்சியார்? எல்லோரையும் அழைத்து கொண்டு வந்தார். அதன் பிறகு அதான் பெண்களை அழைத்தார்னா பாகவதர்களை துயிலெழுப்பி எங்களோடு வந்து நாங்கள் செய்ய போகின்ற இந்த நோன்பிலே பங்கேற்க வேண்டும், எங்களுக்கு அந்த தத்துவார்த்தங்களை சொல்ல வேண்டும் என்று அழைக்கிறார்கள் என்று அவனுடைய உள்ளுரை பொருள்.
அதுக்கு பிறகு 16வது பாசுரத்திலே இருந்து இன்றைய பாசுரம் இன்றைக்கு வரையிலே பகவானோடு சம்பந்தம் உடையவர்களை அவர்கள் என்ன செய்கிறார்கள்? எழுந்து வா என்று சொல்லி பாவை திடலுக்கு, அந்த பாவை நோன்பு செய்யப்படுகின்ற இடத்திற்கு அழைத்து கொண்டு செல்லுகிறார்கள். நேற்றைய பாசுரத்திலே அந்த கண்ணபெருமானை இவர்கள் என்னவென்று அழைத்தார்கள்? நந்தகோபனுடைய மகனே. எப்படிப்பட்ட நந்தகோபன்? அதாவது பால் கறக்கத் தொடங்கினால் அந்த பால் கலனை மாற்றுவதற்கு முன்பாகவே மிகுதியாக பாலை பொழிந்து கொடுத்து விடுகின்ற அப்படிப்பட்ட வள்ளல் பெரும் பசுக்களை உடைய நந்தகோபனுடைய மகனே என்று சொல்லி நீ எழுந்திருக்க வேணும் என்று அவர்கள் கேட்டார்கள். நப்பின்னையும் அவரோடு எழுந்து கொண்டு, ஏன் அதுக்கு முன்னாடி பாசுரத்திலேயே நானும் உங்களில் ஒருத்தி கண்ணபெருமானை எழுப்பி நீங்கள் அந்த பாவை நோன்பை செய்வதற்கு தேவையான ஊக்கமும் தட்டொழியும் தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். அதற்கு ஏற்றவாறே நேற்றைய பாசுரத்திலே இந்த பெண்கள் பகவான் ஸ்ரீகிருஷ்ணனை மட்டும் தனியாக துயில் எழுப்பினார்கள். இருந்தாலும் இந்த பெண்களுடைய மனோ ஓட்டம் எப்படி இருக்கிறது? நாம் வெறுமனே இருந்தால், பதில் கூறாமல் இருந்தால் மறுபடியும் நம்மை ஏதாவது ஏசுகின்றார்களா, நம்மை பற்றி குறை சொல்லுகின்றார்களா பார்க்கலாம் என்று சொல்லி அவர் அப்படியே இருந்தார். அதை நேற்றைய கடைசியிலே பார்க்கின்ற பொழுது, மாற்றார் உனக்கு வலி தொலைந்து வந்து உன் வாசற்கண் வந்து என்ன ஆற்றாது உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் என்று பாடினார்கள். அதே போலத்தான் இன்றைக்கும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான வருகின்ற வரிகள் கூடுதலாக இரண்டு புதிய பாட செய்திகளை இந்த பாடலிலே எடுத்துரைக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். என்னென்ன, அங்கன்மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டின் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். அடுத்ததாக கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறுச்சிறிது எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபங்கள் இழிந்தேலோர் எம்பாவாய் என்று மூன்று பிரிவாக இந்த பாடலை பிரித்து அதனுடைய அந்த பொருளை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
ஆக இங்கே இந்த ஞாலம் இருக்கிறதே, இது எப்படிப்பட்டது என்றால் மிகப்பெரிய இடம் அகன்றது. இது அம் கண் மா ஞாலம். ஞாலம்னா உலகம்னு அர்த்தம். ஞாலம் என்ற சொல்லுக்கு உலகம். ரெண்டாவது பாட்டில் உலகத்தை எப்படி சொன்னார் ஆண்டாள்? வையம், வையத்து வாழ்வீர்கள் என்று சொன்னாள். பூமி, பூலோகம். பூலோகம்னாலும் வையகம்னாலும் மண்ணுலகம்னாலும் ஞாலம்னு சொன்னாலும் எல்லாம் ஒரே பொருளை தருகின்ற தமிழ் சொற்கள் தான். ஆகையினாலே இந்த ஞாலம், இந்த உலகம் எப்படிப்பட்டது என்றால், அம்னா அழகிய, அழகான உலகம், கண்னா மிகுதியான இடமகன்ற உலகம், மா ஞாலம்னா பெரிய உலகம். ஏன் அப்படி கூறுகிறார் என்றால், இந்த பூமியை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டோமானால் இந்த பூமி பகுதியிலே, அதாவது பூமியோடு சேர்த்து ஈரேழு 14 லோகங்களையும் எடுத்துக்கொண்டால், இந்த 14 லோகங்களிலேயும் இந்த 14 சேர்ந்தது ஒரு அண்டம். சரிதானா? இதை போல பல அண்டங்கள் இருக்கின்றன, அது நமக்கு தெரியாது. நம்மை போன்று வேறு யாராவது கூட வேறு கிரகங்களிலே வாழலாம். அதை ஆராய்ச்சி செய்வதற்காக தான் இப்பொழுது கூட நாம் என்ன செய்கிறார்கள், நம்ம அந்த இஸ்ரோ மூலமாக நிறைய அந்த விண்வெளி கலன்களை எல்லாம் ஏவி ஆராய்ச்சி செய்கிறார்கள். முன்னெல்லாம் ராவணன் என்ன பண்ணான், அந்த புஷ்ப விமானத்திலே வந்தான். அல்லது இந்த ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றாக விளங்குவது சீவக சிந்தாமணி. அதில் இருக்கின்ற அரசன் சச்சந்தன் என்பவன் ஒரு மயில் பொறியிலே பறந்து வந்தான் அப்படின்னா அந்த காலத்தில் எல்லாம் சிரிப்பான். ஏன் இது மாதிரி எங்கன்னா இருக்குமா, எல்லாம் டூ படிக்கிறான்னு சொல்லிட்டு போயிடுவான். ஆனால் இப்போ என்ன ஆகுது, அதுவே உண்மையாகுது. விமானத்தில் வரான், கடலில் வந்துட்டுருக்கிற எண்ணெய் கப்பலை மேலே ட்ரோனில் வந்து போடுறான், குண்டு போடுறான், அழிக்கிறான், பண்ணுறான்ல. ஏரோப்ளானில் அழகாக போக போகிறோம். ஆகையினால் அப்பொழுது புலவர்கள் பாடியது கற்பனை இல்லை. சற்று கற்பனையாக இருந்தாலும் கூட உண்மையோடு கலந்துதான் அதை பாட முடியுமே ஒழிய இல்லாததை பற்றி யாராலும் எதுவும் யோசித்து சொல்ல முடியாது. ஆகையினாலே இந்த உலகம் இதில் மொத்தம் 7 கடல்கள் நம்முடைய இந்த உலகத்தை சுற்றி ஒரு அண்டத்தை சுற்றி 7 கடல்கள் இருக்கின்றன. இந்த ஓர் அண்டத்திலே 7 தீவுகள் இருக்கின்றன. இந்த ஒரு அண்டத்திலே 7 பர்வதங்கள் இருக்கின்றன. 7 மலைகள், பர்வதம், 7 கடல், 7 தீவு, இவ்வளவும் சேர்ந்ததுதான் அந்த பூலோகம் எனப்படுகின்ற ஒன்று. ஆக அப்படி இருக்கிறதுனாலே இதை என்னவென்று சொல்லுகிறார்? அம்கண்மா ஞாலம் என்று இங்கே குறிப்பிட்டு பாடியிருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். கொஞ்சம் இது முடியட்டும், முடிஞ்ச உடனே கொஞ்சம் கடகடன்னு சொல்லுவார்.